வணக்கம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ராமானுஜர் மைசூர் மேல்கோட்டையிலிருந்து திரும்பி திருவரங்கத்திற்கு வந்த பிறகு கூரத்தாழ்வாருடைய நிலையையும் பெரிய நம்பியினுடைய மரணத்தையும் மற்றும் சில துக்ககரமான சம்பவங்களையும் கேட்டு பெரிதும் அதிர்ச்சியுற்றார். இதை சென்ற வாரத்தில் நாம் பார்த்திருந்தோம். பின்னர் அவர் செய்த பணிகளில் ஒன்று என்ன என்றால், தொடர்ந்து வைணவ பயிர் தழைக்க வேண்டும் என்பதை நினைவில் கொண்டு எழுபத்தி நான்கு சிம்ம சேனாதிபதிகளை நியமிக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். அதன்படி அவருக்கு ஆசிரியர்களாக இருந்த பெருமக்களுடைய மகன்கள், பேரன்கள், தன்னுடைய மருமகன் என்று அத்தனை பேரையும் சிம்மசேனாதிபதிகளாக மாற்றினார். எழுபத்தி நான்கு சிம்மசேனாதிபதிகள். ஆளவந்தாரின் புதல்வரான சொட்டை நம்பியும் ஒருவர், பெரிய நம்பியின் புதல்வரான புண்டரீகரும், திருக்கோஷ்டியூர் நம்பியின் புதல்வரான தெற்காழ்வானும், திருமலையாண்டான் பெரிய திருமலை நம்பி ஆகியவர்களின் புதல்வர்களும் ஆச்சாரியர்களாக நியமிக்கப்பட்டார்கள். ஆளவந்தாரின் பேரப்பிள்ளையான என்னாச்சானும் அவர் புதல்வரான பிள்ளையப்பனும் ராமானுஜரின் சீடர்களாக பயிற்சி பெற்று சிம்ம சேனாதிபதிகள் குழுவில் இடம்பெற்றிருந்தனர். இவருடைய மருமகன் முதலியாண்டானும் அவர் புதல்வர் கந்தாடையாண்டானும் ஆச்சாரியர்களாக நியமிக்கப்பட்டனர். எம்பாருக்கும் இந்த குழுவில் சிறப்பான இடம் உண்டு. கிடாம்பியாச்சான், திருமலை நல்லான் முதலியோர்களும் இதில் இடம்பெற்றிருந்தனர். அருளாளப் பெருமான், எம்பெருமனார், வடுகநம்பி, திருக்குருகைப்பிரான், மாருதி ஸ்ரீயாண்டான், மாருதி பெரியாண்டான், அம்மங்கி அம்மான், ஆட்கொண்ட வில்லிசீயர் முதலியவர்களும் சிம்ம சேனாதிபதியானார்கள். அதேபோல அவர்களோடு சேர்ந்து எழுநூறு பேர், இன்னும் பன்னீராயிரம் சேர்ந்து இவர்கள் ஏகாங்கிகள் என்று அழைக்கப்பட்டனர். இவர்கள் அனைவரும் தமிழகம் முழுவதும் சென்று இந்த சேவையை செய்யத் தொடங்கினர். இந்நிலையில் ராமானுஜருக்கு வயது நூறுக்கு மேலாகிவிட்டது. அவர் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்தார் என்பதை நாம் அறிவோம். இந்த இருபது ஆண்டு காலம் அவருடைய வாழ்க்கையில் அரசியல் தொடர்பான இடர்பாடுகள் ஏதும் இல்லை. ஆனால் அவர் தாங்க முடியாத துயரங்களெல்லாம் நடந்தன. அதில் மிக முக்கியமான ஒன்று கூரேசருடைய மரணம். கூரத்தாழ்வார் தன்னுடைய குருநாதருக்காக கண்களை இழந்த பின்பு வீட்டிலே இருந்தபோது அவருக்கு உடல் நலிவுற்றதை அறிந்து அவர் அருகில் செல்கிறார். அவரை கையிலே தாங்கி பிடித்து கொண்டு, எனக்கு இனி யார் இருக்கிறார் என்று ஏக்கத்துடன் நினைத்தார் ராமானுஜர். பிறகு ஒரு வார்த்தை சொன்னார். எப்படி? வைணவத்தை பொறுத்தமட்டில் மரணமும் கூட ஒரு விடுதலை தான். எனவே அதற்கு நான் தடையாக இருக்கக்கூடாது, சென்று வாரும் என்பதைப் போல அவருடைய முதுகை தடவி கொடுத்தார். அவருடைய பிள்ளைகளை அருகிலே கையிலே பிடித்து கொண்டார். கூரத்தாழ்வார் தன்னுடைய குருநாதருடைய அருள் பார்வையோடு திருநாடு அலங்கரித்தார். அவரை விட்டு பிரிந்து சென்றார், உலகை விட்டு பிரிந்து சென்றார். பிறகு ராமானுஜர் கூரத்தாழ்வாருடைய மனைவியாகிய ஆண்டாளை பார்த்து, அம்மா, உங்களுடைய எண்ணம் என்ன என்று கேட்டார். அடியேனுக்கு தனியான எண்ணம் என்ன இருக்கிறது? நான் உங்களுடைய அடிமை என்றார். பிறகு கூரத்தாழ்வானுடைய பிள்ளைகளை கையில் பிடித்து கொண்டு திருவரங்கத்தினுடைய கோயிலுக்குள் அழைத்து சென்று பெருமாளின் முன்னின்று, இதோ இவர்கள் உன் பிள்ளைகள் என்று கூறினார். அதன்படி அங்கே தன்னுடைய பணியினை தொடர ஆரம்பித்தார். செயல்பாடுகளெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தன. அப்போது ஒரு செய்தி ஒன்று வந்தது. அது என்ன என்றால், சித்திரகூடம் அழிந்தது என்ற ஒரு வார்த்தை. அது என்ன சித்திரகூடம்? சைவர்கள் பெரிய கோவில் என்று அழைப்பது சிதம்பரத்தை. அந்த சிதம்பரம் பொன்வேயப்பட்ட கோயில், பொன்னம்பலம் என்று அதற்கு பெயர். இந்த இடத்திலே அங்கு ஒரு பெருமாளுடைய சன்னதியும் உண்டு. ரெண்டாம் குலோத்துங்க மன்னன் அந்த பெருமாள் சன்னதியை நீக்க வேண்டும் என்று நினைத்து அந்த பெருமாளை கொண்டு போய் கடலில் போட்டுவிட்டானாம். அதைத்தான் சித்திரக்கூடம் அழிந்தது என்று அங்கிருப்பவர்கள் வந்து கதறிக்கொண்டு சொன்னார்கள். ராமானுஜர் உடனே தயங்காது பெருமாளை அங்கிருந்து எடுத்து சென்று கீழ்த்திருப்பதியிலே பிரதிஷ்டை செய்துவிட்டு திரும்பவும் திருப்பதிக்கு சென்றாராம். அங்கிருந்த தயிர் விற்கின்ற ஒரு பெண், அவள் எம்பெருமானுடைய காலடியிலே விழுந்து, எனக்கு கதிமோட்சம் கிடைக்க வேண்டுமென்று ஒரு முறி எழுதி தர வேண்டும் என்று கேட்டாளாம். முறி என்றால் ஓலை. உனக்கு வேண்டியன கிடைக்கும் என்று சொல்லி அவளுக்கு அப்படி ஒரு முறியை எழுதி கொடுத்தாராம் ராமானுஜர். இன்றைக்கும் அந்த செய்தியெல்லாம் அங்கு சொல்லப்படுகின்றது. பிறகு மீண்டும் அவர் திருவரங்கத்திற்கு வந்தார். உடல் தளர்ச்சியுற்றது. ஓய்வெடுக்க வேண்டிய சூழல் வந்திருப்பது போன்ற தோற்றம் அவருக்கு தோன்றியது.
தன்னுடைய சீடர்கள், சிம்ம சேனாதிபதிகள் நிச்சயமாக தொண்டினை தொடர்வார்கள் என்ற நம்பிக்கையோடு அவர் விடைபெறுவதற்கு காத்திருந்தார். நாமும் இப்போது விடைபெறுவோம். தொடர்ந்து ராமானுஜருடைய சரித்திரத்தை பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.